ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. சொல்லமா? ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கரங்கள் தட்டி. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. சொல்லமா? ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. எல்லாரும் கரங்களை தட்டி வாய்கள் திறந்து.
செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி
சூட்டுகிறார்.
வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு பண்ணலாமா? வாழ்நாளெல்லாம் நன்மைகள் திருப்தியாக்குகின்றே. எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு என் வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. எல்லாரும் வாய்களை ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த நன்மைகளை
ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழுகின்றார்.
இளமை கழுகு போல
புதிதாக்கி மகிழுகின்றார்.
வாழ்நாளெல்லாம் நன்மையினால் திருப்தியாக்குகிறார். என் வாழ்நாளெல்லாம்
நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழுகின்றார்.
இளமை
கழுகு போல
புதிதாக்கி மகிழுகின்றார்.
ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. சொல்லமா? ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாள் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக.
கர்த்தர் செய்த எல்லா நன்மைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமாக.
ஆமென்.
அவர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில நன்மையான காரியங்களை, நன்மையானதை மாத்திரம் நமக்கு செய்கிற தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் நல்ல தேவன், நமக்கு நன்மையானதை மாத்திரம் செய்வார்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் நம் நன்மையான காரியங்களை, மேன்மையான காரியங்களை, உயர்வான காரியங்களை தான் நம்மளுக்கு செய்கிற தேவனாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகள் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று யாக்கோபின் புஸ்தகத்தில் போடப்பட்டிருக்கிறது. நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகள் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் கூட இல்லை. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்மையை நம்ம வாழ்க்கையில தருகிற தேவன், மேன்மையை தருகிற தேவன், உயர்வை தருகிற தேவன், நம்மளை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன், சாம்பலிருந்து எடுத்து நம்ம தலை நிமிர செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி. எல்லாரும் வாய்கள் திறந்து ஏசப்பா இந்த நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு இம்மட்டமாய் நடத்தி வந்த உம்முடைய தயவிற்காக நன்றி ராஜாவே. ஐயா, இந்த வருடத்தை துவங்கி இந்த நாட்கள் வரைக்கும் ஐயா கண்மணி போல எங்களை பாதுகாத்து வந்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக செபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
எங்கள் கரங்களை பிடித்து வழிநடத்தி வந்தவரே, இன்னும் இருக்கிற நாட்களை வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்க வழி நடத்துங்க ஐயா.
ஜெபிக்கிறோம்.
எங்களுடைய சித்தம் அல்லப்பா, எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. நாங்கள் சிறுகவும் நீங்கள் பெருகவும் வேண்டும் ஆண்டவரே, நீங்கள் பெருக வேண்டும் ஆண்டவரே.
ஆமென். ஷபா லா ரா கா ப லா ப ர ப ல ப ல ப ல.
உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக செபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென். ஆமென். ரி பா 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 லா ஷப ல ப ல ப ஹாந்து நா கா ப ல.
ஏசப்பா, நாங்கள் சிறுகுன்னு ராஜாவே. ஐயா ஐயா, உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்க வாழ்க்கையில, எங்கள் ஊழியத்துல, சபை மக்கள் வாழ்க்கையில அப்படியே நடப்பிக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
எங்கள் கண்மணி போல பாதுகாத்து ஐயா உம்முடைய சாட்சிகளை, உம்முடைய சத்தியங்களை, உம்முடைய சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவிக்கிற பாத்திரமாக எடுத்து எங்களை பயன்படுத்தும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஜெபிக்கிறோம்.
எல்லாரும் கரங்களை தட்டி நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.